இந்து இந்துக்களையும் இந்து பக்தர்களையும் வந்து திராவிட அரசு வந்து அவமானப்படுத்துவது, கொச்சைப்படுத்துவது என்பது வாடிக்கையான ஒரு விஷயம்தான். அது குறித்து நம்ம பல்வேறு செய்திகளையும் நாம் விவாதித்திருக்கிறோம். அது குறித்து நிறைய செய்திகளும் வந்த வண்ணம் உள்ளன. அப்படி ஒரு செய்தி, இன்னொரு செய்தி வந்திருக்கு அப்படின்னா, க சமீபத்தில் வந்து கடல் அரிப்பால் வந்து திருச்செந்தூர் கோயிலை பாதுகாக்கப்பட வேண்டும் என்று பல்வேறு தரப்பிலும் கோரிக்கை வந்தது. இது தொடர்பாக வந்து ஆய்வுக்கு வந்து அந்த ப அந்த பகுதியின் எம்பி கனிமொழி, அந்த தொகுதியின் எம்எல்ஏ அனிதா ராதாகிருஷ்ணன் மற்றும் இந்து அறநிலைத்துறையின் அமைச்சராக இருக்கக்கூடிய சேகர்பாபு இவர்கள் போயிருக்கு போயிருக்காங்க. அவங்க போகும்போது கோயில் வளாகத்தினுடைய அந்த கார்லேருந்து இறங்கிட்டாங்க. இறங்கி இறங்கும் போது வந்து கிட்டத்தட்ட அந்த பொது தரிசனம் வழியாக போகக்கூடிய இடம், அந்த இடத்துல தான் கார் அந்த கார் நிப்பாட்டிருக்காங்க. நிப்பாட்டி அவர் இறங்கப்படும் போது சேகர்பாபு பார்த்தோன்னே அங்கே இருக்கக்கூடிய பொதுமக்கள் வந்து தங்களுடைய குமுறல்களை வெளியிட்டிருக்காங்க. எப்படின்னா, கிட்டத்தட்ட நான்கு மணி நேரமாக நாங்கள் வந்து அந்த கீழே நிற்கிறோம், குடிப்பதற்கு தண்ணீர் கூட இல்லை, வெளியே போவதற்கும் வழியும் இல்லை, குழந்தை பெண்களோடும் நாங்கள் வந்து ச மிகப்பெரிய சங்கடத்திற்கு உட்பட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லி ஒரு கூக்குரல் இட்டிருக்கிறார். உடனே பக்க இந்த சேகர் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு நபர்கிட்ட சொல்றாரு, இவங்க திருப்பதியிலலாம் போய் இப்போ எவ்வளோ நேரம் நிற்பாங்க, அது மட்டும் கணக்கில் வராது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு பக்தரை அந்த பக்தரை அவமானப்படுத்தக்கூடிய விஷயமாக சென்றிருக்கிறார். இது குறித்து அண்ணாமலை அவர்கள் மிகப்பெரிய கண்டனத்திற்கு கண்டனம் தெரிவித்திருக்கிறார்கள். பொதுமக்களும் த பக்தர்களும் வந்து மிகப்பெரிய வேதனை தெரிவித்தார்கள். இப்படி ஒரு அலட்சியப்பட்ட ஒரு அமைச்சரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கண்டன குரல்களும் அங்கிருந்து வருகிறது. இந்த செய்தி நீ எப்படி பார்க்குறீங்க?
திமிரின் உச்சமாக இதை பார்க்கலாம். ஏன்னா இன்னைக்கு வந்து திருப்பதியில போய் அவன் இருபத்தி நாலு மணி நேரம் திருப்பதியில நிற்பான், இங்க வந்து நாலு மணி நேரம் நின்று பார்க்கறதுக்கு இவன் எல்லாம் இப்படி பேசுறான் அப்படின்னு இன்னைக்கு அவர் பேசியிருக்கார். இவங்க என்ன சொல்லி வந்தாங்க கோயிலுக்குள்ளார? நாங்க நிர்வாகத்தை நாங்க சரியா பார்த்துக்குவோம், நாங்க எல்லாத்தையும் சரிப்படுத்த போறோம், அதனால தான் நாங்க கோயில்ல இருக்கோம். இதுக்கு தானே நீங்க கோயில்ல இருக்கீங்க. அப்ப நீங்க அதுக்காக கோயில்ல இருக்கீங்க அப்படின்னா நீங்க சரி பண்ணி செய்ய வேண்டியது உங்க வேலை தானே. இதை நீங்க நியாயமா நீங்க என்ன பண்ணியிருக்கணும், நீங்க சரிப்படுத்தி நீங்க சரியா வச்சிருக்கணும். வைக்காதது உங்களுடைய நிர்வாக திறமையின்மையை நீங்க காமிக்குது. அப்போ உங்க நிர்வாக திறமையின்மைக்காக நீங்க வரக்கூடிய பக்தர்களை அவமானப்படுத்துற வேலையை தொடர்ந்து நீங்க செஞ்சுட்டு இருக்கீங்க. இப்ப வேணும்னே இப்ப என்ன சொல்றாரு, இப்ப எதுக்காக இப்ப திருப்பதியோட இவர் அதை கம்பேர் பண்ணணும்? இப்ப திருப்பதியோட கம்பேர் பண்ண வேண்டிய அவசியம் இவருக்கு என்ன வந்துச்சு? அப்ப ஒரு மாநில அரசியல், ஒரு மொழி அரசியல், இதெல்லாமே இப்ப அவர் செய்யறாரா? சரி, திருப்பதியோட நீங்க இப்ப கம்பேர் பண்ணிட்டீங்க. இப்ப திருப்பதிக்கு நீங்க இருபத்தி நாலு மணி நேரம் கூட நீங்க கூட்டத்துல நில்லுங்க. ஆனா அந்த இருபத்தி நாலு மணி நேரம் நீங்க நிற்பதற்கான ஒரு அரேஞ்ச்மெண்ட் இன்னைக்கு என்னெல்லாம் திருப்பதியில இருக்கு? கியூ அரேஞ்ச்மெண்ட்டாக இருக்கலாம், இல்லை அவங்க இந்த இடத்துல உட்கார்ற ஒரு கூண்டில் போட்டு நம்ம உட்காடுறோம்னா அதில் இருக்கக்கூடிய அரேஞ்ச்மெண்ட்டாக இருக்கலாம். அதெல்லாம் எந்த அளவுக்கு அவங்க அந்த அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருக்காங்க? இங்கே என்ன அரேஞ்ச்மெண்ட் நீங்கள் பண்ணியிருக்கீங்க? திருப்பதியில் நீங்கள் திருப்பதி மேலே மலை மேலே நீங்கள் ஏறி போகிறதா இருந்தால் கூட அந்த மலை மேலே ஏறி போகக்கூடிய அனைத்து இடங்களிலுமே உங்களுக்கு தண்ணீர் வசதி இருக்கும். அதே நேரத்தில் நீங்கள் கழிப்பிட வசதி, அனைத்து வசதியும் நீங்கள் மலையில் இங்கேருந்து கீழேருந்து மலையில் ஏறி போகிற வரைக்கும் நீங்கள் அந்த வசதியை நீங்கள் பார்க்கலாம்.
மலையில ஒண்ணுமே கிடைக்காத அந்த மலையில கூட. அதே போல மலையிலேருந்து ஏறி பக்தர்கள் வராங்களா, அவங்களுக்கு உடனடி தரிசனம். இந்த மாதிரி பல விஷயங்களை அவங்க செ செவ்வனே அந்த கியூ மேனேஜ்மெண்ட் அது எல்லாமே அழகா அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம இங்க என்ன பண்றீங்க நீங்க? சரி, திருப்பதி தேவஸ்தானம் அவங்களுக்கு வரக்கூடிய அவ்வளோ பக்தர்கள், அங்கே வரக்கூடிய உண்டியல் காசு, இந்த மாதிரியான எல்லாத்தையும் வச்சு அந்த பகுதியில் உள்ள அனைத்து கோவில்களையுமே சூப்பராக பராமரிச்சுட்டு வராங்களே,
அதில் ஒரு வெளிப்படைத்தன்மை இருக்கு.
வெளிப்படைத்தன்மை இருக்கு. ரெண்டாவது, எல்லா கோ வேத பாடசாலைகள் நடப்பதற்கு உதவி பண்ணுகிறாங்க. அதே போல் எங்கெல்லாம் வேத கற்றுக்கொண்டிருக்கக்கூடிய அந்த மாணவர்கள் சாஸ்திர யஜ்ஞர்கள் இருந்தாங்கன்னா அவர்களுக்கு உதவி செய்யும் விதமாக ஒவ்வொரு கோவிலிலும் வேத பாராயணம் நடத்துவதற்காக அவர்களை வந்து அமர்த்தி அவர்களுக்கு தேவையான பண உதவியும் செய்து வருகிறார்கள். இது போல தொடர்ந்து அவங்களுடைய ஒவ்வொரு முன்னேற்றத்தையும் நம்மளால சொல்ல முடியும். இன்னைக்கு திருப்பதி மலை மேல நீங்க போய் பார்த்தீங்கன்னா நமக்கு அதனுடைய என்ன எவ்வளோ கம்ஃபர்ட் எவ்வளோ பண்ணி கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது தெரியும். நீங்க நீங்க ஒரு பார்க்கிங் வசதி கூட சரியா உங்களால பண்ண முடியலையே. இன்னும் சொல்ல போனா இங்கிருந்து கா என்னது இந்த காவடி, அப்புறம் ரெண்டாவது பாத யாத்திரை நடந்து வருவது அப்படிங்கிறது பாரம்பரியமான ஒரு விஷயம் நம்ம தமிழகத்தை பொறுத்த வரைக்கும். அப்படி நீங்க பாத யாத்திரை வரக்கூடிய வழிகள் கூட நீங்க அந்த ரோடை கூட சரியா இன்னைக்கு போடலையே, அவங்க மலையவே எல்லாம் சரி பண்ணி வச்சிருக்காங்க. கம்பேர் பண்றதுக்கு ஒரு விஷயம் வேண்டுமே. பண்பாட்டை காக்கும் விதமாக அவர்கள் பல விஷயங்கள் செஞ்சுட்டு இருக்காங்க. நீங்க கோவில்ல இருக்கக்கூடிய பணத்தை வைத்துக்கொண்டு என்னது பில்டிங் காம்ப்ளெக்ஸ் கட்டுறேன், கோவிலுக்கு சம்பந்தமே இல்லாத பணிகளை நான் வந்து அந்த பணத்தை நான் திருப்பி விடுறேன், அது மூலமா எங்களுக்கு என்ன ஆதாயம் கிடைக்கும்? ஏன்னா கான்ட்ராக்ட் கொடுக்கலாமே, கான்ட்ராக்ட் கொடுத்தா உங்களுக்கு அதுல என்ன ஆதாயம் கிடைக்கும்? கோவிலுக்குள்ளாரையே நான் வந்து ஹெச்ஆர்என்சி ஆஃபீஸை கொண்டு வந்து நான் வைப்பேன், கோவிலுக்குள்ளாரையே நான் வந்து டாய்லெட்டை கட்டுவேன், இது மாதிரியான வேலையை தானே நீங்க செஞ்சுட்டு இருக்கீங்க. பூஜை செய்யக்கூடிய முறைகளை நான் மாத்துவேன். நான் துர்கா ஸ்டாலின் அந்த மாதிரி நாங்கள்லாம் வரணும் அப்படின்னு சொன்னா அந்த நேரத்துக்கு வந்து என்ன பூஜை இருக்கோ அதை நிறுத்தி வச்சுட்டு நாங்கள் நேராக கர்ப்பகிரகத்துக்குள்ளாரையே கூட நாங்கள் போவோம். பழனியில் என்ன நடந்தது, இதெல்லாம் நாங்கள் செய்வோம், இதெல்லாம் தானே நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க, அதெல்லாம் அவங்க அங்கே பண்ணலையே.
ம். இதே மாதிரி புகார் தான் திருவண்ணாமலை உள்ளூர் பக்தர்களுக்கும் குமரலோட சொல்லியிருந்தார். உள்ளூர் கூடிய அங்கே இருக்க சிறு சிறு கோயில்களிலும் வந்து பூஜையை நடத்த முடியவில்லை, பக்தர்கள் நேரடியாக வந்து அண்ணாமலை மட்டுமே பார்க்க முடியும். அந்த மாதிரி கம்ப்ளைண்ட்டும் அங்கேயும் இருக்குது.
ஆமாம், திருவண்ணாமலையில் இன்னைக்கு வந்து பல கம்ப்ளைண்ட் வந்து திருவண்ணாமலையிலையும் வந்து கொண்டிருக்கிறது. இதனாலதான் நாம சொல்றோம் என்னன்னா, நீங்க இங்க இருக்க வேணாம், உங்களுக்கு அதுக்கான திறமை கிடையாது. ஏன்னா இது இந்த திருச்செந்தூர்ல வந்து இன்னைக்கு இன்னைக்கு சேகர் பாபு முன்னாடி இன்னைக்கு வைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த ஒரு விஷயம் மட்டுமில்லை, தொடர்ந்து திருச்செந்தூர்ல பக்தர்கள் வந்து போவதும் அவதியுறுவதும் இன்னைக்கு வந்து தொடர்கதையாகி இருக்கிறது. அங்க அதுக்கப்புறம் டிக்கெட் முறையை மாத்துறேன் நாங்க. ஆனா வந்து என்ன சொல்றாங்க, டிக்கெட் முறையை வந்து வெளிப்படையா டிக்கெட் கிடையாது, ஆனா வந்து இன்டைரக்டா ஒரு டிக்கெட் முறையை வச்சிருக்காங்க, சிஸ்டத்தை வச்சிருக்காங்க.
அது என்னன்னா, அந்த கட்டணத்தை வந்து ஆக்சுவலாக நீங்கள், நான் இப்போ சமீபத்தில் போனேன், போன போது என்னென்னா, நீங்கள் நூறுரூவா கட்டணத்தை வாங்கினாலும் அந்த டிக்கெட் வந்து உங்கள் கையில் திரும்ப வராது. நீங்கள் ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு போ சொல்லும்போது டிக்கெட்டை திருப்பி ரீகலெக்ட் பண்ணிக்கிறாங்க. நீங்கள் வாங்கினதுக்கு உண்டான அடையாளங்கள் எதுவுமே உங்கள் கையில் இருக்காது.
ஏற்கனவே அதை தான் பக்தர்களும் சொல்லியிருந்தாங்க, அங்கே டிக்கெட் கிடையாது, எல்லாமே பொது தரிசனம் தான் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா தனியாக இது போல வந்து ஒரு திருட்டு வேலையை செய்து கொண்டிருக்கிறார்கள், அதுலயும் பணம் அடிக்கிறாங்க அப்படின்னு சொன்னாங்க. இந்த பிரச்சனையெல்லாம் திருப்பதியில இல்லையே. ஒரு வெளிப்படைத்தன்மையோட முந்நூறு ரூபா டிக்கெட்டு, இது இந்த நேரத்துல இருந்து இந்த நேரம் வரைக்கும் பொது தரிசனம்னா இப்படி அப்படின்னு எல்லாத்துக்கும் அதுக்கு டைம் ஸ்லாட் போட்டு அதாவது தனித்தனியா பிரிச்சிருக்காங்களே. இல்லாட்டா நீ வராத அப்படிங்கக்கூடிய ஒரு நோட்டிபிகேஷனும் கரெக்டா கிளியரா இருக்கே. உங்களுக்கு இங்க எதுவுமே அந்த மாதிரி பிரச்சனை இங்க இங்க அந்த மாதிரி எந்த ஒரு இதுவும் கிடையாது.
இது வெளிப்படைத்தன்மை. நீங்கள் கட்டண முறையில் தான் போயிட்டு வந்தேன்னு உண்டான அடையாளங்கள் உங்கள் கையில் இல்லை, எதுவுமே இப்போ தர்ற மாதிரி வாய்ப்புகள் அவங்க கொடுக்க மாட்டாங்க.
அப்ப எந்த வெளிப்படைத்தன்மையும் இல்லாம பண்றீங்க அப்படின்னா அது ஒரு திருட்டு இல்லாம வேற என்னன்னு சொல்ல முடியும். அப்ப இந்த மாதிரியாக உங்களால இதெல்லாம் உங்களுக்கு முடியல அப்படின்னு சொன்னா நீங்க கோயிலை விட்டு போயிடுங்க. இப்ப சேகர் பாபு வந்து இது போல வந்து ஒரு திமிர்த்தனமாக பேசக்கூடிய பதில் இப்படி சொல்லக்கூடியதுங்கிறது இது முதல் முறையும் கிடையாது. பல முறை வந்து இது போல வந்து அவர் நடந்து கொண்டிருக்கிறதே நாம தொடர்ந்து பார்த்துட்டு தான் இருக்கோம். இன்னும் சொல்ல போனா பிரஸ் மீட்லயே கூட மேயர் பிரியா கிட்ட சும்மா அடிச்சு விடுமா, அளந்து விடுங்க, என்னவோ தோணு சொல்லு, ஏதோ பிரஸ் மீட்ல ஒரு கேள்வி கேட்கிறான், சும்மா அடிச்சு விடு, அதை மாத்தி மக்கள் கேட்டுட்டு போக போறான். ஏன்னா இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு என்ன ஞாபகம் வருதுன்னா, இவங்களோட தலைவர் கருணாநிதி சொல்றதா ஞாபகம் வருதுன்னா, தமிழக மக்கள் சோற்றால் எடுத்த பிண்டங்கள்னு அவர் திட்டுவாரு தோத்து போயிட்டா. அதுதான் இப்ப ஞாபகம் வருது. அந்த மனநிலையிலேயே இவர்கள் இங்க இருக்கக்கூடிய தமிழக மக்களை இன்னைக்கு இவங்க ஹேண்டில் பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து நான் ஃபர்ஸ்ட்லேயே சொன்ன மாதிரி திமிரின் உச்சம் அப்படின்னு தான் இதை நம்ம பார்க்கணும். தொடர்ந்து இதை அவங்க செஞ்சுட்டு வராங்க. இந்த காரணங்களால தான் நம்ம தொடர்ந்து சொல்கிறோம், ஹெச்ஆர்என்சியே நீ கோவிலை விட்டு வெளியே செல். அது இன்னைக்கு இன்னும் இன்னும் பல முறை அது உறுதியாகிறது.